Celebrate Pongal with Idhayam. Pongalo Pongal. Celebrate Pongal with Idhayam Mantra. Pongalo Pongal.
Manimekalai பிரசுரத்தின் சார்பில் 47 நூல்கள் வெளியீட்டு விழா சென்னை புத்தக கண்காட்சியில் நடந்தது. அதில் அந்துமணி பதில்கள் பாகம் 8 நூலை நீதிபதி சுந்தர் மோகன் வெளியிட்டார். தாய்மண்ணே இயக்கத்தின் தலைவர் ரவி முருகையா பெற்றுக்கொண்டார். எழுத்தாளர் எஸ். ரஜத்துக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசுடன் கூடிய தமிழ்வாணன் நினைவு விருது வழங்கப்பட்டது.
ஐயா, அப்படியே இந்த பட்டத்தையும் அப்படியே.
புத்தக கண்காட்சி மிகவும் சிறப்பாக பிரம்மாண்டமாக வாசகர்களுடைய ஆரவாரத்தோடும் பங்களிப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கு. இன்னைக்கு நம்ம தாமரை பிரதர்ஸ் பதிப்பகத்தில் இருக்கிறோம். எழுத்தாளர் பத்திரிகையாளர் எஸ் ரஜத் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார். முக்கியமாக உங்களை இப்போ இவரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் கேஷ் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறாங்க இன்னைக்கு. ஸோ அந்த மகிழ்ச்சியோடு நம்ம அவர்கிட்ட பேசுகிறோம். பரிசு அப்படிங்கிறது எழுத்தாளனுக்கு ஒரு கிரீடம் மாதிரி. இன்னைக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
இது வந்து நிச்சயம் ஒரு என்கரேஜ்மெண்ட். நம்ம எழுத வந்து நம்ம எழுதுறதை படிக்கிறாங்க, அதை பாராட்டுறாங்கன்னு சொல்லும்போது நமக்கு உண்மையாக மகிழ்ச்சி இருக்குது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது யாருமே. இந்த இதில் ஒரு போனஸ் மாதிரி எனக்கு ஒரு கேஷ் அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ I oblige to ஒரு ரவி அண்ட் லேனா தமிழ்வாணன், அவங்க ஃபேமிலி, அவங்க என்னை தேர்ந்தெடுத்து இந்த விருது கொடுத்தாங்க. அவங்களுக்கு நன்றி.
புத்தகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லேண்ட்மார்க்கான புத்தகங்கள் நீங்கள் எழுதியிருக்கீங்க. திரும்பி பார்க்குறமா இருக்கட்டும், ஜெயலலிதாவை பற்றிய புத்தகமாக இருக்கட்டும், எம்ஜிஆரை பற்றிய புத்தகமாக இருக்கட்டும், நீங்கள் இந்த மாதிரியான ஒரு நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்து அவங்க வாழ்க்கையில் எழுதும்போது அது வாசகர்களுக்கு ஏன் தேவைன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நட்சத்திரங்கள் அதுவும் லக்கிலி நான் எழுதின நட்சத்திரங்கள்லாம் they are people who made history. MGR, Jayalalithaa இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாடு சரித்திரத்தோடு, தமிழ்நாடு சரித்திரம் அதோடு ஒன்றியவங்க. அப்போது ஆர்டினரி ரீடருக்கு வந்து அந்த அவங்க எப்படி அவங்க அச்சீவ் பண்ணாங்க, அவங்க திறமை என்ன இருந்தது, அவங்க எப்படி முன்னேறினாங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆவல்படுவாங்க. ஜென்ரலாகவே biography, any biography, not necessarily film people, எந்த பயோகிராஃபியாக இருந்தாலும் பயோகிராஃபி படிக்கும்போது அது ஒரு ரொம்ப ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. என்ன தெரியுமா? அது படிக்கும்போது இப்போ என் லைஃப்பை நீங்கள் படிக்கிறீங்க, நான் சில இதை எழுதியிருப்பேன், நான் இப்போ சில அச்சீவ் பண்ணதான் எழுதியிருப்பேன். அப்போ உங்களுக்கு அது ஒரு பொறி தட்டும். ஓஹோ, இவர் வந்து, நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோடு சொல்கிறேன். குமுத ஆசிரியர் நான் வந்து ஃபஸ்ட்டு எழுத ஆரம்பித்த போது பாரினுக்கு மேலே சீனியர் போஸ்ட் இருக்கேன். எனக்கு நிறைய ட்ராவல் வேறு உண்டு பாரியில். அப்போது எடிட்டர் எனக்கு கேட்டார், நீ எப்படி டைம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், ராத்திரி 12 மணி வரைக்கும் எழுதுகிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னாரு. அந்த ஸ்டாப் பண்ணுங்கள் முதல்ல, உங்கள் சிஸ்டமை மாற்றிக்கோங்க, மார்னிங் 3:30 மணிக்கு எழுந்துக்குங்கன்னு. சார் 3 மணிக்கு எழுந்து எனக்கு 6 மணிக்கு பிளேன் போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க 3 எழுந்துக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். அது உஷத் காலம்னு சொல்லுவாங்க, அமைதியாக இருக்கும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, உங்களுக்கு பிரமாதமாக வரும், ட்ரை பண்ணுங்கன்னார் சார். நான் ட்ரை பண்ணால் 2-3 நாளைக்கு அம்மாவை சொல்லி இப்போ சொன்னேன். ஒன்று, இந்த ரெஸ்பெக்டிவ் எடிட்டர்ஸ் என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு எனக்கு நல்ல அசைன்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. ரெண்டாவது, ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையோ எனக்கு வேலை இல்லை, நான் பிஸி இல்லைன்னா தரையில் படுத்து தூங்கிடுவேன். எனக்கு அவ்வளோ தூக்கம் பாக்கி பெண்டிங்கில் இருக்குது, தரையில் படுத்தா ஒரு தூக்கம் வந்துடும். நம்ம தூக்கத்தை ஃபோர்சேக் பண்ணிவிட்டு அதை நம்ம தள்ளி வச்சுட்டு நம்ம சாதனை பண்ணணும், எழுதணும், நம்ம முடிவு பண்ணால் நடக்கும். இப்போ நினச்சா எனக்கு பயமாக ஆச்சரியமாக இருக்குது, எப்படி நான் 3 மணிக்கு எழுந்து நான் அவ்வளோ நாளைக்கு. பட் அது சாத்தியம். ஸோ நம்ம வந்து நம்ம கோல் தெளிவாக இருக்கணும், நம்ம என்ன பண்ண போகிறோம். அதாவது இப்போது சில விஷயங்களை வந்து எல்லோரும் பண்ணுவாங்க. இப்போ ஒய்ஃபை கொண்டு போய் ட்ராப் பண்ணுறான் இப்போ ஆஃபீஸில்னா அது எல்லோரும் பண்ணக்கூடிய விஷயம். நம்ம வேறு மாறுபட்டு பண்ணணும்.